Shalom of God. உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானம். சில நாட்களுக்கு முன்பதாக நானும் எனது மனைவியும் சில விஷயங்களை கலந்து பேசினோம். அதிலிருந்து ஒரு சிலவற்றை எங்களோடு பயணிக்கும் திருமணமான திருமணமாகாத பெண்களோடு பகிர்ந்து கொண்டோம் அந்த விடயங்களை. திருமணமாகாத பெண்கள் எப்பொழுதுமே தங்கள் பெற்றோரையே சார்ந்திருக்காதபடி வாழ்க்கை முழுவதும், அதுபோலவே திருமணமான பெண்கள் தன் கணவரை மாத்திரம் வாழ்க்கையிலே சார்ந்திருக்காதபடி அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்துக்கும் எதிர்காலத்துக்கும் பொருளாதாரத்தை ஜென்ரேட் பண்ணுற நிலைக்கு அவங்க வர வேண்டும் என்று அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தோம். அப்படி பொருளாதாரத்தை ஜென்ரேட் பண்ணும்போது உங்களுக்கான வீடு, சொத்துக்கள், சேமிப்புகள் மற்றும் முதலீடுகளை நீங்கள் செய்திருப்பது நல்லது. உங்களது கணவன் அருகில் இல்லாவிட்டால் கூட உங்களால் உங்கள் வாழ்க்கையை முன்னோக்கி வாழ தெரிந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் பலருடன் நாங்கள் பேசுகின்றோம். அவர் பேசும் பொழுது திருமணமானவர்களுடைய வாழ்க்கையிலே சில விஷயங்களை நாங்கள் பார்க்கிறோம். என்னவென்றால், சிலருடைய கணவன்மார்கள் குடும்பத்தை பொறுப்பாய் நடத்துவதில்லை. ஊழியக்காரர்களுடைய குடும்பங்கள் கூட தேவ ஊழியம் செய்கிறார்கள். ஆனால் குடும்ப விடயம் என்று வரும்போது பொருளாதாரத்தால் அநேகமான கடன்கள். சில திருமணமான பெண்களுடைய வாழ்க்கையிலே தங்கள் கணவனை மலை போல நம்பியிருக்கிறார்கள். அவர்கள் செய்யக்கூடாதவற்றை செய்து சிறைச்சாலையிலும் இருக்கிறார்கள். சிலருடைய கணவன்மார்கள் வெளி தேசத்துக்கு சென்று அங்கு போய் சரியான பத்திரங்கள் இல்லாதபடியினால், வேலை வாய்ப்புகள் அமையாதபடியினால் சொந்த நாட்டுக்கு பணம் அனுப்ப முடியவில்லை. சொந்த குடும்பம், மனைவி, பிள்ளைகள் நிர்கதியான ஒரு நிலையில் இருக்கிறார்கள். ஒரு சிலர் பெண்களின் கணவர்மார் நோய்வாய்ப்பட்டு காணப்படுகிறார்கள். சிலருடைய கணவர்மார் தங்கள் தேகத்தை விட்டு பிரிந்தும் சென்றிருக்கிறார்கள். ஆகவே குடும்பங்களின் நிலை மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. கடவுளை நோக்கி பிரார்த்தனை செய்கிறார்கள். திக்கற்று போயிருக்கிறார்கள். அநேகமான நேரங்களிலே நான் என்னுடைய சமுதாயத்தை பார்த்து சொல்லுவேன், என்னோடு பயணிக்கிறவர்களை பார்த்து சொல்வதுண்டு, நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று. அதன் அர்த்தம் என்னவென்றால், எப்பொழுதுமே சரீரத்தில் நாங்கள் அவர்களோடு இருப்பதல்ல, அவர்கள் எங்களோடு பழகுகிற நாட்களிலே நாங்கள் சரீரத்திலும் அவர்களோடு இருக்கிற காலங்களிலே அவர்களுக்கு இவ்வாறான வெளிச்சங்கள், ஆலோசனைகள், வெளிப்பாடுகள் நாங்கள் அவர்களுக்கு பேசி கொடுப்பதை அவர்கள் எடுத்து தங்களை இவ்வாறான ஒரு நிலைக்கு ஆயத்தப்படுத்திக் கொள்வது, தங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு. சில நேரங்களிலே யாருமே இல்லாத போது கூட நாங்கள் பேசிய விஷயங்கள் அவர்களுடைய ஞாபகத்துக்கு வந்து அதை அவர்கள் செயற்படுத்தினாலே, அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுத்ததை அவர்கள் செய்தாலே நிறைய விஷயங்களை வாழ்க்கையிலே ஜெயமுள்ளதாக ஆக்கிக் கொள்ள முடியும். பொதுவாக ஆண்கள் டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பதிலே மும்முரமாயிருப்பார்கள். அதுவும் தமிழ் கலாச்சாரத்திலே குறிப்பிட்ட நாடுகள் குறிப்பிட்ட இடங்களை பொறுத்து பெண்கள் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறது அதில் மும்முரம் அல்லது உற்சாகம் காட்டுவது குறைவுதான். ஆனால் ஆண்கள் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே போல் பெண்களும் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்திருக்க வேண்டும். அதுக்கும் நாங்கள் உற்சாகப்படுத்துவது ஒன்று எங்களோடு பயணிப்பவர்களுக்கு. நான் மலேசியா தேசத்திலே பார்த்திருக்கிறேன், அநேகமான தேவ மனிதர்களுடைய மனைவிமார்கள் அவர்கள் டிரைவிங் லைசன்ஸ் வைத்திருப்பார்களா. என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் ஒருவர் கூட மலேசியாவில் ஒன்று, அவர் எப்பொழுதுமே தன்னோடுள்ள சமுதாயத்தை உற்சாகப்படுத்தி கொண்டிருப்பார், நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் எடுங்க. அவருடைய மனைவி என்னுடைய ஆவிக்குரிய தாய் கூட டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. உற்சாகப்படுத்துங்கள் உங்கள் பிள்ளைகளை. 18 வயது தாண்டும் போதே டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க வைங்க. இதெல்லாம் எங்களுடைய ஒரு ஆலோசனை, சமுதாயமாய் பயணிக்கும் போது நாங்கள் கொடுக்கும் ஆலோசனைகள். ஆகவே வாழ்க்கை முழுவதுமே கணவனை நான் சார்ந்திருக்கிறேன், கணவனை நான் சார்ந்திருக்கிறேன் என்ற ஒரு நிலைக்கு வராதபடிக்கு, அதுக்கு எடுத்துக்காட்டாக நீதிமொழி 31 நீங்கள் வாசித்திருக்கிறீர்கள் அல்லவா, குணசாலியான ஸ்திரீ எப்படிப்பட்டவளாயிருப்பாள் என்று. அந்த இடத்துக்கு நீங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று உங்களை நாங்கள் உற்சாகப்படுத்துகிறோம். ஆலோசனையாய் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம். உங்களில் இருக்கும் கிறிஸ்துவை நீங்கள் இந்த பூமியில வாழும் வாழ்க்கையிலே உங்களுக்குள்ளிருந்து அவரை வாழ விடுங்கள். மகிமையான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு என்ன இருக்கிறது. மரியாதைக்குரிய கணவர்மார்களே, நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு தலைவனாக இருக்கிறீர்கள், பொறுப்புள்ள தலைவனாக இருக்கிறீர்கள். அந்த பொறுப்புகளில் நான் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறேன் அல்லவா, இந்த பொறுப்பையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய மனைவியின் திறமைகளை ஊக்குவியுங்கள், அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். நீங்கள் அவர்கள் அருகில் இருந்தாலும் தள்ளி இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையை, உங்கள் குடும்பத்தை முன்னோக்கி அவர்கள் கொண்டு செல்வதற்கான தைரியத்தை அவர்களுக்கு கொடுங்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எவ்வித சூழ்நிலையில இருந்தாலும், 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்தில் இப்படி சொல்லுகிறது, அப்படிப்பட்ட மரணத்தினின்று அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே இதுவரைக்கும் அவர் நம்மளை தப்புவித்தார், நம்முடைய தகப்பன்.
இப்பொழுதும் தப்புவித்துக் கொண்டிருக்கிறார். நிகழ்காலத்தில், கடந்த காலத்தில் தப்புவித்தார். சகல சோதனைகளிலும் இக்கட்டுகளிலும் பிரச்சனைகளிலும் இந்நிகழ்காலத்திலும் அவர் நம்மளை தப்புவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நொடியும் இன்னொரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கட்டும். இன்னும் வரும் காலங்கள் உங்கள் எதிர்காலத்திலும் நிச்சயமாய் உங்களை அவர் தப்புவிப்பார். அவர் என்றும் உங்கள் வாழ்க்கையிலே மாறாத தகப்பனாயிருக்கிறார். உங்கள் கடந்த காலத்தை குறித்து அக்கறை உள்ளவராயிருந்தவர் உங்கள் நிகழ்காலத்திலும் அக்கறை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் எதிர்காலத்திலே நிச்சயம் அக்கறை உள்ளவராக இருப்பார். நான் சொன்ன இவ்வதிகாரத்திலே மேலுள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், பவுல் ஆறுதல், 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 comfort is a God of comfort, சகலவித ஆறுதலின் தேவன் என்று பல முறை குறிப்பிடுகிறார் ஆறுதலை பற்றி. நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் எல்லாவித ஆறுதலின் தேவன். ஒரு மொழிபெயர்ப்பிலே, இன்னொரு மொழிபெயர்ப்பிலே சகலவித ஆறுதலின் தேவன். உங்களுக்கு சகலவித ஆறுதல் உங்கள் வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் வேண்டுமோ அங்கு அவர் தம்முடைய ஆறுதலினால் உங்களை தேற்றுவார். நன்றி.